கிராம உதவியாளர் திருவள்ளூர் மாவட்டத்திற்கான வயது வரம்பு திருத்திய பின்பு இப்போ வந்து நேரத்துலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் விண்ணப்பம் வந்து எப்படி நிரப்பணும், என்ன நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் என்னங்கிறத வந்து தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு திருத்துறதுக்கு முன்பு வந்து 1/7/2025 அன்று பொது பிரிவினருக்கு 32 வயசும் இதர பிரிவினருக்கு 37 வயசுக்குள்ளேயும் வந்து அப்ளை பண்ணணும்னு போட்டிருந்து, ஆனால் இப்போ திருத்திய பின்பு என்னன்னா வந்து பொது பிரிவினருக்கு வந்து 32 வயதுக்குள்ளேயும், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆதரவற்ற விதவை 39 வயது வரையும், தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் ஆதரவற்ற விதவையினருக்கு வந்து 42 வயது வரைன்னு இப்போ வந்து ஏஜை வந்து கூட்டியிருக்காங்க. இதை வந்து இப்போ எந்த வெப்சைட்டில் போய் நம்ம இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணணும்னா திருவள்ளூர்.nic.inங்கிற வெப்சைட்டில் போய் அந்த விண்ணப்பத்தை டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன அப்ளை சர்டிஃபிகேட்லாம் அது கூட அட்டாச் பண்ணணுமோ அதை அட்டாச் பண்ணி 8/10/2025 சாயந்தரம் 5:45 மணிக்குள்ளே வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக போயும் கொடுக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் அஞ்சல் மூலமாகவும் அனுப்பலாம். இதில் வந்து என்ன ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதை வந்து நம்ம ஃபார்ம் நிரப்பும் போது பார்க்கலாம். அதில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து கண்டிப்பாக வச்சு வந்து சென்ட் பண்ணணும்னு. அது இப்போ ஃபார்ம் வந்து எப்படி நிரப்பணும்னு பார்க்கலாம். இப்போது கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் இதுதான் வந்து ரீ அப்ளை பண்ணுறதுக்கான படிவம் வந்து வந்திருக்கு. இதில் விண்ணப்பிக்கும் வட்டம், உங்கள் வட்டம் எழுதிக்கோங்க. விண்ணப்பிக்கும் கிராமம், உங்கள் கிராமம் எழுதிக்கோங்க. 1/7/2025க்கு அப்புறம் எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் ஒட்டணும்னு போட்டிருக்காங்க, அதையும் ஒட்டிக்கோங்க. இப்போது விண்ணப்பதாரரின் பெயர் தமிழ்லையும் கரெக்டாக எழுதிக்கோங்க, ஆங்கிலத்திலையும் எழுதணும், ரெண்டுமே வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. தந்தை இல்லைன்னா கணவனார் பெயர், அதில் வந்து தந்தையோ இல்லை கணவனார் பெயரையோ வந்து எழுதிக்கோங்க. இருப்பிட முகவரி, இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு தப்பும் இல்லாமல் நீங்கள் எந்த அட்ரஸ் உங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துருக்கீங்களோ கரெக்டான அட்ரஸ், அந்த அட்ரஸ் எதுக்கு வந்து உங்களுக்கு இனி வரப்போகிற போஸ்ட்லாம் வரும். ஸோ கரெக்டான அட்ரஸை வந்து கொடுத்துருங்க. வசிக்கும் வட்டம் என்ன, தாலுக்கா என்ன, அதை போட்டுருங்க. வசிக்கும் கிராமம், உங்களோட கிராமம் என்னங்கிறத பெயரையும் வந்து எழுதிருங்க. அடுத்த பிறந்த தேதி, கல்வி சான்றிதழில் உள்ளபடி கரெக்டான உங்களோட பர்த் டேட்டை வந்து கரெக்டாக எழுதிருங்க. வயது வந்து 1/7/2025 ஆண்டில் இருந்து தான் வந்து கணக்கிடணும். 21 வயசு பூர்த்தி ஆனவங்க தான் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. ஸோ அந்த வயது எழுதிக்கோங்க. பாலினம் ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினரா அதையும் வந்து எழுதிக்கோங்க. திருமண நிலை ஒன்று மேரிட் இல்லைன்னா அன்மேரிட், அது வந்து திருமணமானவர் இல்லைன்னா திருமணம் ஆகாதவர்னு எழுதிக்கோங்க. சாதி மற்றும் உட்பிரிவு, சாதியும் எழுதணும், அதுக்குள்ளே இருக்கிற உட்பிரிவும் எழுதணும். ஏன்னா நம்ம வந்து சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணுவோம். இப்போ மாற்றுத்திறனாளியா ஆமுன்னு போட்டிங்கன்னா அதுக்கான அடையாள அட்டையை வந்து நம்ம இணைக்கணும். இல்லைன்னு போட்டிங்கன்னா இல்லை. ஆதரவற்ற விதவையானா ஆமுன்னு போட்டிங்கன்னா கோட்டாட்சியர்கிட்ட இருந்து வழங்கப்பட்ட அந்த சான்றை வந்து இது கூட இணைக்கணும், இல்லைன்னா இல்லை. முன்னாள் இராணுவத்தினரா ஆம்னா அந்த சர்டிஃபிகேட் இணைக்கணும், இல்லைன்னா இல்லை. கைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பர் எழுதிக்கோங்க. சில பேர் மொபைல் நம்பர் தனியாக, வாட்ஸ்அப்புக்கு தனியாக நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அதையுமே வந்து எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ரெண்டையும் எழுதிக்கோங்க. வாட்ஸ்அப்புக்கு தனியாக யூஸ் பண்ணிங்கன்னா. மின்னஞ்சலி, உங்களோட இமெயில் ஐடியை வந்து கரெக்டாக வந்து அதில் போட்டுருங்க. ஆதார் எண், உங்களோட ஆதார் எண்ணையும் வந்து எழுதிருங்க. கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. அதோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அங்கே வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் மிதிவண்டி, இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பற்றின விவரம். கண்டிப்பாக ஒன்று சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். மிதிவண்டி ஓட்டும் திறன் பெற்றவரா? ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. இருசக்கர மோட்டார் வாகனம் ஆம்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஓட்டுநர் உரிமத்தை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் வைக்கணும். அது கீழே பாருங்கள், ஓட்டுநர் உரிமத்தோட எண் கேட்டிருப்பாங்க. ஓட்டுநர் உரிமத்திற்கான செல்லுபடியாகும் தேதி, வேலிடிட்டி டேட் போட்டிருக்கோம், அதையும் வந்து நீங்கள் எழுதணும். ஸோ நான் இப்போ தான் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை எனக்கு ஓட்ட தெரியும் ஆனால் இது இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் ஓட்ட தெரியும்னு ஆம்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உரிமம் வந்து கேட்பாங்க. அப்புறம் மேலே கூறப்பட்ட அனைத்து விவரங்களும் சரியானவை, தவறாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கப்படலாம்ங்கிறத உறுதியளித்து உங்களோட கையொப்பம் சைனை போட்டுருங்க. நாள் எந்த நாளோ அந்த நாளை போட்டுருங்க. இடம் உங்களோட இடத்தை போட்டுருங்க. கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து பெறுநர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாய் வட்டாட்சியர் இதில் இடம் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன வட்டமோ அந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் அப்படி போட்டு வட்டம்னு போட்டுட்டு திருவள்ளுவர் மாவட்டம். விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் சுய சான்றளிக்கப்பட்டவை. சுய சான்றளிக்கப்பட்டவைனா நீங்களே சைன் போட்டு இந்தந்த சர்டிஃபிகேட்ஸை நம்ம விண்ணப்பத்து கூட வந்து அட்டாச் பண்ணணும். என்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம்னா இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு கல்வி சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ் நகல், எல்லாமே நகல் தான் இப்போ வைப்போம். நீங்கள் படித்த ஸ்கூல் சர்டிஃபிகேட் வைக்கணும், 10th certificate, அதாவது இருப்பிட சான்றிதழ் நகல் வைக்கணும், ஜாதி சான்றிதழ் நகல் வைக்கணும், ஆதார் அட்டை நகல் வைக்கணும், இல்லைனா வந்து அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை நகல் வைக்கணும், இல்லை ஆளறி சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதையும் வச்சுக்கலாமா. ஓட்டுநர் உரிமம் நகல், ஓட்டுநர் தெரியும்னு சொன்னீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் நகல் வைக்கணும். பணி நியமன முன்னுரிமை கோர்றதுக்கு ஏதாவது, அதாவது PSTM அப்படிங்கிற மாதிரி தமிழ் வழியில் படித்த அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருந்ததுன்னா அதையும் வந்து அட்டாச் பண்ணணும். அப்புறமா வந்து பணி நியமன முன்னுரிமை, குடும்ப அட்டை நகல், குடும்ப அட்டை நகல் வச்சுக்கோங்க. மூன்றாம் பாலினத்தவராக இருந்தால் மூன்றாம் பாலினத்தவர் நல வாரியத்தில் வழங்கப்பட்ட அந்த சான்றை வந்து இணைக்கணும். என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி 25 × 10 அளவிலான அஞ்சல் உறை, அஞ்சல் கவர் இருக்குல்ல, அந்த கவர் வாங்கி அதில் 25 ரூபா மதிப்புள்ள ஸ்டாம்பை வாங்கி ஒட்டி உங்களோட அட்ரஸை அதில் எழுதி வச்சுக்கணும். என்ன ஒரு A4 sheet paper மாதிரி பேப்பர் கவர் இருக்குல்ல, A4 cover, அந்த கவர் வாங்கி அதில் நம்மளோட விண்ணப்பம், அது கூட அட்டாச் பண்ண சர்டிஃபிகேட்ஸ், அது கூட இந்த அஞ்சல் கவரையும் அட்ரஸ் எழுதி ஸ்டாம்ப் போட்டு வச்சா அஞ்சல் கவரையும் வந்து அதுக்குள்ளே போட்டு தான் வந்து சென்ட் பண்ணணும். கொண்டு கொடுத்தாலும் இதே ப்ரொசீஜர் தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அதே கார்டில் தான் நமக்கு வந்து இன்டர்வியூக்கோ இல்லை எக்ஸாமுக்கோ வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையும் கரெக்டாக போட்டுருங்க. ஒப்புகை சீட்டு இருக்கும். நீங்கள் போய் இந்த ஃபார்மை வந்து நேரடியாக கொடுக்கும்போது அவங்க இதை எடுத்துகிட்டு ஒப்புகை சீட்டை வந்து நமக்கு சைன் பண்ணி இந்த டேட்டில் இந்த டைமில் வாங்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு கீழே வந்து தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ்னு அவங்களே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
இதுவரை நீங்கள் வாங்கலை, தமிழ் வழியில் பயின்ற சான்றிதழ் என்கிட்ட இல்லைன்னா இந்த ஃபார்மேட்டை வந்து கொண்டு போய் உங்கள் ஹெச்எம்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அங்கே வந்து தமிழ் வழியில் படித்ததற்கான இதுன்னு சொல்லிட்டு இதை நிரப்பி நீங்கள் அவங்கள்ட்ட சைன் வாங்கிட்டு வந்து இதையும் வந்து அட்டாச் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இது எதுவும் நிரப்பாண்டாம், அந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்கள் வச்சு அப்ளை பண்ணலாம். இது எல்லாத்தையும் வந்து விண்ணப்பத்து கூட என்னென்ன சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணணுமோ அட்டாச் பண்ணி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நேரடியாகவோ இல்லை போஸ்ட்லேயோ வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.